Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி நம்ம முக்கியமான வேலை பார்க்கணுன்னு இருக்கோம். கம்மியாக இருக்கிற க்ரோ பேக்ஸ்லலாம் மண் ஃபில் பண்ணுற வேலை. ஆனால் நம்ம வந்து we have a habit of mixing something like cow manure, goat manure or bone meal with soil. அந்த ஹேபிட்டில் நமக்கு வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வெறும் மண் போடுறதுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுறது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு பொதுவாகவே ஒரு செடியில் ஃபஸ்ட்டு பேசிக் முக்கியமான விஷயம் அது எந்த இடத்துல நம்ம வைக்கிறோம், சூரிய வெளிச்சம் ஃபுல்லாக வருதா. ஒரு செடி எந்த ஒரு பிளான்ட்டாக இருந்தாலுமே ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபுல் சன்னில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மண், தண்ணி, இதுதான் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ அதில் மண் கம்மியாக இருக்குங்கிறப்போ அதோட மொத்த இதுவுமே அதோட ஆதாரமே வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால மந்த்லி ஒன்ஸ் மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கோ இல்லை கண்டெய்னர்ஸில் வச்சுருக்கவங்க மண் குறையுதான்னு பார்க்கணும். மண் ஆக்சுவலி என்ன விஷயம்னா, மழை பெய்யுது, மழை பெய்கிறதுல ட்ரைனேஜ் வழியாக நிறையா மண் வெளியில் வரும். ஸோ அதனால இது குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்ம அதை செக் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இது வந்து நம்மளோட மல்பெரி செடி, மல்பெரி செடியில் பார்த்துருங்க ஃபுல்லாக முக்கால்வாசி ஒரு கால்வாசி தான் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாதி பேக் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி it happens. அதனால நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ கிளைமேட் வேறு அப்பப்போ மழை பெய்கிற மாதிரி இருக்கா. ஸோ நம்ம மழை பெய்யும்னு நினச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் போவோம். பட் ஃபுல் டே அப்படியே தண்ணி ஊற்றாமையே ஆயிடுச்சு ஆயிடுது சில நேரத்தில். என்னென்னா ஓகே, இது வந்து பனிக்காலம், டே டைம்லேயுமே ஒரு டென் வரைக்குமே சூரிய வெளிச்சமே வர்றதே இல்லை. ஸோ அதனால இது வந்து ஒரு மேனேஜபிளாக போயிட்டுருக்கு. இந்த வின்டர் டைமில் ஒரு தடவை தண்ணிங்கிறதே ஓகே. மேலே சாயில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா மட்டும் போதும். லைட்டாக சரி அப்படியும் இல்லை ரெண்டு நாள் ஆச்சு ஆனாலும் நமக்கு வந்து சாயில் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு சும்மா ஒரு ஒரு மேலே இருக்கிற மட்டும் ஃபுல்லாக மேல் பகுதி மட்டும் தண்ணியாகிற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப எப்பயுமே போடுற மாதிரி ஒரு ஒரு க்ரோ பேக்கும் ஒரு ஒரு டப்பா தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Happy gardening. Thank you.